இந்த லிக்விட் மட்டும் இருந்தால் போதுங்க. இனி நீங்கள் கை வலிக்க தேய்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. அதே மாதிரி குயிக்காக நம்மளோட வேலைகள் எல்லாத்தையுமே முடிச்சிடலாம். ஸோ இந்த லிக்விட் வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத வாங்க வீடியோவில் பார்க்கலாம். என்னோட வீடியோவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் thank you so மச்ங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். லிக்விட் ரெடி பண்ணலாமா? அதுக்கு நம்ம ஜூஸ்லாம் குடிச்சிட்டு தூக்கி போடக்கூடிய இந்த டப்பா தாங்க எடுத்து வச்சுருக்கேன். நான் அந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்குலாம் இந்த டப்பா வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். இதில் நான் வந்து கொஞ்சமாக வந்து டூத் பேஸ்ட் நான் சேர்த்துக்கிறேங்க. நெக்ஸ்ட் இது கூடவே என்ன சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெப்சி ஆர் கொக்கோ கோலா என்ன ட்ரிங்க்ஸ் உங்ககிட்ட இருக்கோ அதை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பேக்கிங் சோடா வந்து இதுக்கு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் நான் சேர்க்குறது என்னன்னாக்கா ஆரஞ்சு பவுடர் தாங்க நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதாவது ஆரஞ்சு பழ தோலை வந்து நல்லா வந்து நிழல்லே காய வச்சுட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது நல்லா சூப்பராக வந்து உங்களோடது பளபளப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு ஃப்ளேவரும் நமக்கு வந்து கொடுக்குங்க. இப்போ இதை போட்ட உடனே லைட்டாக பொங்கி வரும். அந்த பொங்குறது எல்லாமே அடங்கினதுக்கப்புறமா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இது வந்து ஒரு பாட்டில் வந்து மாற்றிக்கலாங்க. ஸோ உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ ஸ்ப்ரே பாட்டிலை விட இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டிலை நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கீழே வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பேஸ்ட் வந்து இருக்கும். ஸோ அது கரையிற வரைக்குமே நல்லா வந்து தண்ணி ஊற்றி இதை வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இந்த லிக்விட் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா மல்டி பர்பஸாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ சூப்பராக நமக்கு வந்து லிக்விட் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். முக்கால் பாட்டிலுக்கு மேலேயே வந்து நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். ஸோ நான் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து லிக்விட் கிடைக்குங்க. ஸோ இதை நம்ம வந்து ஸ்டோர் பண்ணியும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்னோட இந்த கடாய் பாருங்கள் எந்த அளவுக்கு இதில் வந்து அடி பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ என்னோட கைவிரல்களை வச்சு தேய்க்கிறேன் பாருங்கள். கையில் கூட ஒட்டாத அளவுக்கு கடாயில் அந்த அளவுக்கு பார்த்திங்கனாக்கா கரை வந்து நல்லா அடி பிடிச்சி போய் பிடிச்சிருக்குது. இதுதான் உங்களுக்கு வந்து நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது கடாயில் வந்து கொஞ்சம் கூட ஈரமே இல்லை. நம்ம சேர்க்கக்கூடிய இந்த லிக்விடு மட்டும்தாங்க. இந்த லிக்விடை சேர்த்துட்டு ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கக்கூடிய ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஸ்க்ராச்சஸ் வந்து விழுங்க. அதுக்கு இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் டைப்பில் வந்துட்டு ஸ்க்ரப்பர் இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க நம்ம யூஸ் பண்ணும்போது ஸ்க்ராச்சஸ் எல்லாமே விழவே விழாது. உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கையிலலாம் வந்து குத்தவே குத்தாதுங்க. இப்போ பாருங்கள், நம்ம தேய்ச்சதுமே அந்த ஸ்க்ரப்பரில் எவ்வளோ வந்து கரைகள் வந்து ரிமூவ் ஆகிருக்குது அப்படின்றத பாருங்கள். நெக்ஸ்ட் இன்னும் கூட கொஞ்சமாக வந்து அந்த லிக்விட் நான் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த ஸ்க்ரப்பரை வச்சு நம்ம லைட்டாக அழுத்தம் கொடுத்து தேய்ச்சோம் அப்படின்னாவே போதுங்க. சூப்பராக வந்து அதில் இருக்கக்கூடியதான கரைகள் எல்லாமே சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடுது. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ஊற வைக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லைங்க. நீங்கள் வந்து இந்த லிக்விடை சேர்த்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிங்கனாவே போதும். சூப்பராக கரை வந்து ரிமூவ் ஆகிடும். எந்த அளவுக்கு வந்து ரிமூவ் ஆகிருக்குதுன்றதை பாருங்கள். அந்த ஸ்பாஞ்சில் வந்து எவ்வளோ ஒட்டியிருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ வந்து வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கடாய் வந்து ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா புது கடாய் மாதிரி நம்மளோட கடாய் வந்து மாறிடுச்சுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து கை வலிக்க தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம அதிகமாக காசுலாம் கொடுத்து நம்ம லிக்விட் வாங்கி பயன்படுத்தணுன்றது கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதை வச்சே சூப்பராக வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், அதே மாதிரி நீங்கள் வந்து அடிப்பிடிச்ச பாத்திரம் மட்டும் இல்லை, நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய பாத்திரத்தையுமே நீங்கள் விளக்குறதுக்கு இந்த லிக்விட் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுங்க. சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. ஸோ உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ரொம்ப வந்து நுர வராது. ஆனால் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா அதில் இருக்கக்கூடியதான அழுக்குகள் எல்லாமே வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஸோ உங்களுக்கு வந்து தண்ணியுமே வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப வந்து செலவாகாது. ஸோ நுரை இல்லாததுனால நமக்கு டக்குன்னு நம்ம வந்து கழுவி எடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடியதான இந்த பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் அந்த ஆரஞ்சு தோலோட அது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் பாத்திரம் வாஷ் பண்ணும்போது நல்ல ஒரு ஸ்மெல் இருக்குங்க. ஸோ நீங்கள் அந்த லிக்விடை வந்து ரெடி பண்ணிவிட்டு உங்களோட பாத்திரம் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப அடிப்பிடிச்ச பாத்திரமாக இருக்குது, குக்கர்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த வந்து மஞ்சள் கரைகள் வந்து படியும் இல்லையா? ஸோ அந்த கரை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, கொஞ்சமாக அந்த பாத்திரத்தில் வந்துட்டு இந்த லிக்விட் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுடுங்க. கடைசியாக நீங்கள் வந்து அதை வாஷ் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட உங்களோட குக்கரில் அந்த மஞ்சள் கரைகள் வந்து இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட இந்த மாதிரி பெப்சி, கொக்கோ கோலா அந்த மாதிரி இல்லை அப்படின்னாக்கா பேக்கிங் சோடா வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து லிக்விட் போட்டு நான் வச்சுருந்தேன். இப்போ நான் ஊற்றிட்டேன். இப்போ நான் வந்து திரும்பவும் வந்து இந்த லிக்விடை வந்து நான் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த குக்கரை உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக அதில் இருக்கக்கூடிய மஞ்சள் கரைகள் போயிடும். அதே மாதிரி குக்கருக்கு அடியிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து அங்கே கரைகள் வந்து படிய ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து ஸ்டார்டிங்லேருந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே வரும்போது நம்மளோட குக்கர் வந்து நல்லா பளபளப்பாக புதுசாகவே இருக்குங்க. கண்டிப்பாக இதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ பாருங்கள், உள்ளே கொஞ்சம் கூட மஞ்சள் கரைகளே இல்லவே இல்லை. சூப்பராக நம்மளோட குக்கர் வந்து பளபளன்னு புதுசாக மாறிடுச்சு. அதே மாதிரி பின்னாடியுமே வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ தான் என்னோடதில் கரைகள் வந்து படிய ஆரம்பிச்சிருக்குது. ஸோ அதுலேயுமே நான் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா அந்த மாதிரி தேய்ச்சி விடுறேன். உங்களுக்கு தேய்ச்சி விடும் போதே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கூட கரைகள் இல்லாமல் சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. எந்த ஒரு பொருளையுமே நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்தே க்ளீன் பண்ணிக்கிட்டே வரும்போது நம்ம சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருளை ரொம்ப நாளைக்கு புதுசாகவே நம்ம வச்சுக்கலாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு உங்களோட பாத்திரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ நான் பேக்கிங் சோடா இல்லை அப்படின்னாக்கா இது கூடவே நீங்கள் வந்து பாத்திரம் விளக்கக்கூடிய சோப்பு இல்லாட்டி துணி துவைக்கிற சோப்பு வந்து நீங்கள் துருவி நீங்கள் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நம்மளோட குக்கர் எவ்வளோ பளபளப்பாக புதுசாக மாறிடுச்சு. பின் சைடுமே நல்லா சூப்பராக மாறிடுச்சுங்க. இப்போ வந்து பாருங்கள், ஒரு வேளைக்கான பாத்திரங்கள் நான் எல்லாமே வாஷ் பண்ணிட்டேன். ஆனால் நமக்கு வந்து எவ்வளோ லிக்விட் தீர்ந்துருக்குன்னு பாருங்கள், கொஞ்சமாக தாங்க தீர்ந்துருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் லிக்விட் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு இந்த பாட்டில் வந்து குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு உங்களுக்கு வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சொன்ன இந்த லிக்விட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு ரெண்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. நிறைய டிப்ஸ் போட்டிருக்கு, அதை செக் பண்ணி பாருங்கள்.